السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله ஓ அன்ன முகம்மதன் அப்துகு அம்மாபாத் கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு இப்ராஹிம் அலைசலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த அந்த பிரார்த்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம் அந்த துவாக்களை கற்றுக்கொள்வதற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம் அன்புக்குரிய சகோதரர்களே இப்ராஹிம் நபி அவர்கள் செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையுமே ரொம்ப மணியான பிரார்த்தனைகள் ஆழமான அர்த்தங்கள் கொண்டது உண்மையிலேயே நாளை மறுமையில் வெற்றி பெறுவதற்குண்டான துவாக்கள் அல்லாருபாலின் நாளை மறுமையிலே அவனுடைய கருணையை நமக்கு காட்ட வேண்டும் அவனுடைய அருளை நமக்கு வழங்க வேண்டும் இன்னும் மேலதிகமாக அவன் நம்மை மன்னித்து விட்டான் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய ஒரு ஜெயமே நாளை மறுமையில அல்லா வந்து நம்மளை மன்னிக்கணும் அவன் உண்மையிலேயே பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க கூடிய ஒரு நிலை ஏற்படும் அல்லாவுடைய கருணை நமக்கு வேணும் அல்லாவுடைய மன்னிப்பு நமக்கு வேணும் நபிகள் நாயகம் சல்லாயஸ் அவர்கள் ஒரு கட்டத்துல ஒரு செய்தி நமக்கு சொல்லி காட்டினாங்க என்ன சொன்னாங்கன்னா அதாவது நாளை மறுமையில நீங்கள் இந்த உலகத்துல செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள் அமல்கள்லாம் இருக்கா இல்லையா இந்த அமல்கள் இந்த வணக்க வழிபாடுகள்லாம் நாளை மறுமையில உங்களை ஒருபோதும் காப்பாத்தாது அப்படிங்கிறாங்க நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அமல்கள் இது எதுவுமே உங்களை நாளை மறுமையில காப்பாற்றாது வேற என்ன காப்பாற்றும் அப்படின்னு ரசுலா சொல்லும் பொழுது அல்லாறு பலாலமீன் உங்களை கருணை பார்வையால் அரவணைத்தால் தவிர அல்லா வந்து கருணையால என்ன செய்யணும் உங்களை மன்னிக்கணும் அவன் கருணையை உங்களுக்கு தந்தாதான் நாளை மறுமையில நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க அப்ப ரசுல்லாட்ட சஹாபாக்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க யார் ரசூலா நாங்க சரி எங்களுடைய அமல்னா ஒண்ணும் இல்லதான் அப்ப நீங்க அப்படிங்கிறாங்க ரசுல்லாவ பார்த்து கேக்கிறாங்க நீங்களுமா அப்படிங்கிறாங்க அப்ப ரசுல்லா என்ன சொன்னாங்க நான் அப்படி கிடையாது நான் நிறைய வணக்க வழிபாடு செய்யறேன் நான் தகஜத்தை தொழுவுறேன் உங்களை விட நான் அதிகமா அல்லாவுக்கு பயப்படுறேன் எனக்கு நான் அப்படி நிலை இல்லை அப்படின்னு சொன்னாங்களா அப்படி சொல்லல ரசுல்லா சுபகானந்தா ரசுல்லா சொல்றாங்க என்னையும் தான் நானும் தான் என்னுடைய அமல வச்சு நாளை மறுமையில நான் ஜெயிக்க முடியாது அப்படின்னாங்க மாறாக அல்லாஹ் அவனுடைய கருணை பார்வையால் என்னை அரவணைத்தால் தவிர நானும் ஜெயிக்க முடியாது ஒரே அடி அடிச்சிட்டாங்க அன்புக்குரிய சகோதரர்களே அப்ப அமல்கள் செய்ய வேண்டாமா அமல்கள் செஞ்சு எந்த பிரோஜனம் இல்லையா அப்படி கிடையாது இந்த செய்தியிலேயே ரசுல்லா தொடர்ச்சியா சொல்றாங்க அல்லாஹ் தன்னுடைய கருணை பார்வையால் நம்மை அரவணைத்தால் தான் ஜெயிக்க முடியும் அதனால் நீங்க என்ன செய்யுங்க அல்லாவுடைய கருணை உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக நீங்க நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள் உங்களால் முடிந்த நல்ல கருமங்களை செய்யுங்கள் நற்காரியங்களை நீங்கள் செய்யுங்கள் அலட்சியமா நீங்க இருந்துடாதீங்க காலையில மாலையில அல்லாவுடைய பாதையில நீங்க என்ன செய்யுங்க செலவிடுங்கள் இப்படி இருந்துச்சு சொல்றாங்க அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே நாம் அமல்கள் செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அந்த அமல்கள் மூலமா அல்லா செய்வான் நமக்கு கருணையை தருவான் தூது சொல்லி நீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய இரக்கம் காட்டுங்கள் அல்லா உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் இரக்கம் காட்டுவது ஒரு நல்ல தானே கஷ்டப்படுறான் கஷ்டப்படக்கூடிய பார்த்து நம்ம கருணைப்பட்டு அவங்களுக்கு நாம உதவி செய்வது என்பது அல்லா நமக்கு என்ன செய்யணும் கருணை வந்து பொழியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்ப இது மாதிரி நாம விளங்கணும் என்னதான் இருந்தாலும் நாளை மறுமையில அல்லாஹ் இருப்ப என்ன நினைச்சோம் நம்மளை மன்னிக்கணும் மன்னிச்சுட்டண்டா உன்ன நான் மன்னிச்சுட்டேன் அல்லாஹ் சொன்னா சொன்னால் மட்டும்தான் நாளை மறுமையில ஜெயிக்க முடியும் அப்ப அந்த மறுமையை சார்ந்து இப்ராஹிம் அப்படின்னு சீரான ஒரு பிரார்த்தனை ஒண்ணு கேட்கிறாங்க எப்படி கேட்கிறாங்க அதான் இதை ஹைலைட் தனக்கு மட்டும் கேட்கல இப்ராஹிம் நபி என்ன கேட்கிறாங்கன்னா அவங்களுடைய பிரார்த்தனை ஸ்டைலா நீங்க பாருங்களேன் சுயநலமே அதுல இருக்காது ஒண்ணு அவங்களுக்கு கேட்பாங்க அடுத்தது மக்களுக்கு கேட்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்கு கேட்பாங்க அடுத்தது பாத்தீங்கன்னா சந்ததிகளுக்கு சேர்த்து கேட்பாங்க இது அவங்களுடைய ஸ்டைலு அது மாதிரிதான் என்ன கேட்கிறாங்கன்னா இப்ராஹிம் நபி அவங்க கேட்ட அந்த துவா வந்து சூரா இப்ராஹிம்லயே பதிவு செய்யப்பட்டிருக்கு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான் நாப்பத்தி வசனம் சூரா இப்ராஹிம்ல நாப்பத்தி ஒன்னாவது வசனம் இப்ராஹிம் நபி செய்த அந்த பிரார்த்தனை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் எப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் என் இறைவனே என்னை மன்னிப்பாயாக என்னை மன்னிப்பாயாக யார் இப்ராஹி நம்ம சொல்லவே தேவையில்லை நம்ம ஒரு புக்கு கொடுத்திருக்கிறோம் அத படித்து படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை முதல்ல படிச்சு முடிங்க அதுல ஆரம்பத்திலேயே இப்ராஹிம் அப்படியே நம்ம தொகுத்து எவ்வளவு சிறப்புகள் தெரியுமா இப்படியெல்லாம் அல்லா இப்ராஹிம் நபி சிலாகித்து பேசினான் தெரியுமா அவர் கட்டுப்பட்டு நடக்க கூடியவர் அவர் சகிப்பு தன்மை மிக்கவர் அவர் நேர்வழி பெற்றவர் அவர் வந்து இணை வைக்காதவர் இப்படி ஏராளமான சிறப்புகளை அவ்வளவு சிறப்புகளை பெற்ற இப்ராஹிம் நபி அவங்க சொல்றாங்க அதாவது தனக்கு கேட்கிறாங்க தன்னுடைய பெற்றோருக்கு கேட்கிறாங்க ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கேக்குறாங்க எப்படி கேட்கிறாங்க என் இறைவனே விசாரணை நடக்கும் நாளில் விசாரணை நடக்கும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் மன்னிப்பாயாக என்று இப்ராம கேக்கிறாங்க சிம்பிள் பிரார்த்தனை தான் இந்த ஒரே பிரார்த்தனையில் என்ன அடங்கியது கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் நாம துவா துவாசுகிறேன் எவ்வளவு பெரிய பாக்கியம் பாத்தீங்களா டோட்டல் மூமின்களுக்கு சேர்த்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த அருள் இந்த துவால இருக்குது ரப்ப நகுர் ஒளி வாலி தைய ஒளி மூமினீன ஹிசாப் எங்கள் இறைவனே விசாரணை நடக்கும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் நீ மன்னிப்பாயா என்பதுதான் இந்த பிரார்த்தனுடைய பொருளாக இருக்கிறது ஆனா இப்ராஹிம் நபியை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களுடைய நிலை என்னதான் அல்ல ஏத்துக்கடலை ஆனா நமக்கு அல்ல என்ன செஞ்சிருக்கிறான் நம்முடைய தாய் தந்தையர்கள் ஏகத்துவத்துல இருந்தாங்கன்னு சொன்னா ஏகத்துவத்துல இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்ல தந்தான்னு சொன்னா இப்படி நாம் என்ன செய்யலாம் என் பெற்றோரைக்காகவும் நாளை மறை நாம துவா செய்யலாம் அப்ப இந்த துவா நம்ம என்ன செய்வோம் சார்லா மனனம் செய்து அடிக்கடி அல்லாட்ட இந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களா இருக்கணும் இன்னையோட எத்தனை துவா பார்த்திருக்கிறோம் ஆறு நேற்று தான் அஞ்சு இன்னைக்கு ஆறு ஆறாவது துவா பார்த்துருக்குறோம் முடிந்த அளவுக்கு நிச்சயங்க இந்த ஆறு துவாக்களை இன்னும் சில துவாக்கள்லாம் இருக்குது அதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி அல்லா இடத்துல கையேந்தி பிரார்த்திக்கக்கூடிய மக்களா இருக்கணும் இந்த துவா நான் தரேன் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க ரப்ப நகுலி ரப்ப நகுலி ரப்ப நகுலி ரப்ப நகுலி ஒளி வாலிதைய ஒளி வாலிதையே

விசாரணை நடைபெறும் நாளிலே விசாரணை நடக்கும் நாளிலே என்னையும் என் பெற்றோரையும் இதை நம்பிக்கையான மன்னிப்பாயாக என்பது அந்த துவாவுடைய சாரம்சமா இருக்குது மீண்டும் ஒரு முறை ரப்ப நகுபிரலி ஒளிவாளிதய்ய ஒளில் மூக்மினீன எளம யகூமல் ஹிசாப் ரப்ப நகுபிரலி ஒளிவாளி தய்ய ஒளிமூக்மினீன எளம யகூமல் ஹிசாப்

நாற்பத்தொன்னாவது வசனம் இப்போ நிறைய பிரார்த்தனைகள் இருக்குது குரான் உள்ள பிரார்த்தனைகளையே படித்து நம்ம கேட்கறதுக்கு நேரம் இருக்காத அளவுக்கு இருக்குது அவ்வளோ பிரார்த்தனை இருக்குது எக்கச்சக்கரமான பிரார்த்தனை இருக்குது ஆனால் நம்ம என்ன செய்யறோம் இந்த பிரார்த்தனைக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்லை இந்த பிரார்த்தனைகளுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்லை ரொம்ப கமிட்டடா அலையிறோம் தொழுது முடிச்சுட்டு உடனே எஸ்கேப் ஆயிடும் உடனே போயிடுறோம் கையேந்தி பிரார்த்தனை செய்யும் அன்புக்குரிய சகோதரர்களே பிரார்த்தனையில தான் ஜெயமே இருக்குது இந்த பிரார்த்தனையுடைய வணக்கு இந்த வணக்கு இருக்கா இல்லையா இது அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறா ரொம்ப விரும்புறா இதுல தான் அடிமைத்தனமே விளங்குது அடிமைத்தனமே இதுல தான் இருக்குது இறைவா நீ என் எஜமான் நான் உன் அடிமை ஒன்ன விட்டா எனக்கு வேற யாரும் கிடையாது தான் நான் கேட்கணும் இன்று இப்படி மன்றாடி கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையில அதிக நன்மை இருக்குது அன்ஷா அல்லாஹ் இந்த துவாக்களை என்ன செய்வோம் மனப்பாடம் செஞ்சு அல்லாவிடத்தை கேட்கக்கூடிய மக்களா இருப்போம் ரப்ப நகர்லி ஒளிவாளி தைய وللمؤمنين يوم يقوم الحساب وآخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته